வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கடைசி ஓவர் திக் திக் மேட்ச் SRH vs Rajasthan மோதிய போட்டியில் அதிர்ச்சி ரிசல்ட், புள்ளி பட்டியலில் நிகழ்ந்த பெருமாற்றம். அதாவது IPL தொடரின் 50வது லீக் போட்டியில் ஹைதராபாத் அணியை எதிர்த்து ராஜஸ்தான் அணி விளையாடியது. இந்த போட்டியில் டாஸை வென்ற ஹைதராபாத் அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் அவர்கள் பேட்டிங்கை தேர்வு செய்தார். இதன் பின் ஹைதராபாத் அணி தரப்பில் டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. ராஜஸ்தான் அணி தரப்பில் வழக்கம் போல போல்ட் அவர்கள் முதல் ஓவரை வீச வந்தார். முதல் பந்திலேயே டிராவிஸ் ஹெட் கொடுத்த கேட்சை ரியான் பராக் அவர்கள் தவறவிட அது பவுண்டரியானது. இதன் பின் அனைவருக்கும் ஆச்சரியம் அளிக்கும் வகையில் தமிழன் அஸ்வின் அவர்கள் அட்டாக்கில் கொண்டு வரப்பட்டார். ஏற்கனவே கிறிஸ் கெயில் போன்ற வீரர்களின் விக்கெட்டை அஸ்வின் வீழ்த்தியிருக்கிறார். ஆனால் அபிஷேக் சர்மா இரண்டாவது பந்திலேயே சிக்ஸர் அடிக்க அடுத்தடுத்த பந்துகளில் அஸ்வின் கம்பேக் கொடுத்தார். அதிரடி வீரர்களான இருவரும் நிதான ஆட்டத்தை ஆட 4 ஓவர்கள் முடிவில் ஹைதராபாத் அணி 25 ரன்களையும் சேர்த்து இருந்தது. இதன் பின் ஆவேஷ்கான் வீசிய ஐந்தாவது ஓவரில் அட்டாக் செய்ய முயற்சித்து அபிஷேக் சர்மா 12 ரன்களில் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து வந்த அன்மோல் பிரீத்தி சிங் அவர்கள் 5 ரன்களில் வெளியேற ஹைதராபாத் அணியானது சிக்கலில் சிக்கியது. இதன் பின் டிராவிஸ் ஹெட், நிதிஷ்குமார் ரெட்டி இருவரும் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். 8 ஓவர்களுக்கு 48 ரன்கள் மட்டுமே சேர்த்திருந்த நிலையில் யஸ்வந்திர சாகல் வீசிய 9வது ஓவரில் மட்டும் 2 சிக்சர்கள் ஒரு பவுண்டரியை விளாசிய டிராவிஸ் ஹெட் அவர்கள் அட்டாக்கை தொடங்கினார். மறுமுனையில் நிதிஷ்குமார் தன் பங்கிற்கு ஓவருக்கு சிக்சர் அடிப்பதை வழக்கமாக்கினார். சிறப்பாக ஆடிய டிராவிஸ் ஹெட் அவர்கள் 37 பந்துகளில் அரை சதத்தை எட்டினார். தொடர்ந்து யஸ்வந்திர சாகல் வீசிய 13வது ஓவரில் நிதிஷ்குமார் 2 சிக்ஸ் 2 பவுண்டரியை விளாசினார். இதன் காரணமாக 14 ஓவர்கள் முடிவில் ஹைதராபாத் அணியின் ஸ்கோரானது 123 ரன்களாக இருந்தது. தொடர்ந்து அதிரடியாக ஆட முயற்சித்த டிராவிஸ் ஹெட் அவர்கள் 44 பந்துகளில் 58 ரன்களை எடுத்து வெளியேற உடனடியாக கிளாசன் களம் புகுந்தார். இதனிடையே தான் சிறப்பாக ஆடிய நிதிஷ்குமார் அவர்கள் 30 பந்துகளில் அரை சதம் அடித்த கையுடன் அஸ்வின் பந்தில் 2 சிக்சர்களையும் பறக்கவிட்டார். இன்னொரு பக்கம் கிளாசனும் யஸ்வந்திர சாகல் பவுலிங்கில் 2 சிக்சர்கள் அடிக்க ஹைதராபாத் அணியின் ஸ்கோரானது ஜெட் வேகத்திலும் உயர்ந்தது. கடைசி ஓவரில் 15 ரன்கள் சேர்க்கப்பட ஹைதராபாத் அணியானது 20 ஓவர்கள் முடிவில் 201 ரன்களையும் குவித்தது. சிறப்பாக ஆடிய நிதிஷ்குமார் அவர்கள் 42 பந்துகளில் 76 ரன்களையும் விளாசினார். அதன்பின் பேட்டிங்கில் களமிறங்கிய ராஜஸ்தான் அணியானது ஜெய்ஸ்வால், ரியான் பராக் அரை சதத்தால் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இறுதியில் கடைசி பந்தில் விக்கெட் விழ இறுதியில் ராஜஸ்தான் அணியானது 1 ரன் வித்தியாசத்தில் பரிதாப தோல்வியை சந்தித்து உள்ளது. SRH அணி தரப்பில் புவனேஷ்குமார் அவர்கள் 3 விக்கெட்டுகளையும், பேட் கமின்ஸ் 2 விக்கெட்டுகளையும், தமிழன் natarajan அவர்கள் 4 ஓவர்கள் வீசி 35 ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் எடுத்து இருக்காரு.
அதேபோல் தற்போது SRH அணியின் இந்த வெற்றியால் புள்ளி பட்டியலில் 4வது இடத்திற்கும் சென்று உள்ளார்கள். CSK அணியானது 5வது இடத்திற்கும் சென்று உள்ளது. இதனால் தற்போது CSK புள்ளி பட்டியலின் பிரஷரிலும் சிக்கியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.